குழந்தைகளுக்கு தமிழில் பெயர் வைக்கும் பழக்கம் குறைந்து வருகிறதா? நாகரீக பெயர்களை நாடிச் செல்வது ஏன் என்பது குறித்து கோவை மக்களிடம் எமது செய்தியாளர் ஹரிதாஸ் நடத்திய நேர்காணலை தற்போது பார்க்கலாம்.
தமிழில் நேம் வைக்கிற பேர் வைக்கிறது தான் நான் வந்து ரொம்ப பரவாயில்லன்னு சொல்லுவேன். ஏன்னா அதுக்கான இப்போ நம்ம டோட்டலாக ஃபுல்லாக சான்ஸ்கிரிட் அந்த மாதிரி ரொம்ப நேம் வந்து டிஃப்ரெண்ட்டாக வச்சுட்டு இருக்கோங்கிற பேரில் நம்மளோட எல்லாத்தையும் நம்ம மறந்துடுறோம்.
நாகரீக பேர்கள் தமிழ் பேர் வைக்கிறதுங்கிறப்ப அது வந்து நாளைக்கு கூப்பிட்றக்கெல்லாம் கொஞ்சம் சிரமமாக இருக்குன்னு பண்ணுறாங்க. நாகரீக பேருங்கிறப்ப லேட்டஸ்ட்டாக போகுதுன்னு நினைக்கிறாங்க.
பார்த்தீங்கன்னா நம்ம இங்கிலீஷ் மீடியம் அதெல்லாம் சேர்க்கும் போது ஒரு பேர் இருந்தாலும் அந்த பேர்லேருந்து ஒரு இங்கிலீஷ் பேரை சேர்க்குறாங்க. அது வந்து ஒரு கவர்ச்சியாக இருக்கிறதுக்காக கேட்குறாங்க. அதனால தான் காரணம், வேற ஒன்றும் கிடையாது. இன்னொன்று, அப்புறம் வர வர நாகரிகம் மாற மாற எல்லா டெக்னிக்ஸுமே மாறிட்டு தான் வருது.
அதாவது குழந்தைகள் பேர் வந்து ஏன் வந்து தமிழில் கம்மியாக வருதுன்னா, நம்ம வந்து தாய்மொழியை வந்து கரெக்டாக படிக்கிறது கிடையாது. ஆங்கில மொழி, வடநாட்டு மொழி, ஹிந்தி, இதை வந்து நம்ம தாய் தந்தையர்கள் பெற்றோர்கள் திணிக்கிறார்கள். நம்ம போகிற போகிற போக்க பார்த்தீங்கன்னா நம்ம ஜெனரேஷன் வந்து அடுத்த ஜெனரேஷன் வந்து தமிழ் சுத்தமாக இருக்காது.
குழந்தைகளுக்கு தமிழில் பெயர் வைக்கும் பழக்கம் குறைந்து வருகிறதா என்பது குறித்து கோவை மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.